அகநானூறு அந்த டாபிக் தான் ஃபுல்லாக நான் பார்த்துன்னு வரோம். ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கிற அந்த அனைத்து பாடலையும் பார்த்துன்னு வரோம். டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் பார்த்தாச்சு, லெவன்த்து ஸ்டாண்டர்டும் பார்த்தாச்சு. நியூ புக்கு செவன்த் ஸ்டாண்டர்டில் அகநானூறு பாடல். இந்த பாடல் எங்கே இருக்குது? செவன்த் ஸ்டாண்டர்டில் இருக்குது. நியூ புக்கு கவின்மிகு கப்பல் அப்படின்ற ஹெட்டிங்கில் பாடல் கொடுத்துருப்பாங்க. இந்த பாடல் வந்து அகநானூறு சார்ந்த பாடல். இந்த பாடல் யார் எழுதினா மருத இளநாகனார் எழுதினார். இந்த பாடல் வந்து யார் யாருன்னா மருதன் இளநாகனார் தான் எழுதுகிறார். ஒரு கப்பலை பற்றி தான் இந்த பாடல் இருக்கும். அந்த பாடலை பற்றி இப்போ நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகேவா? இந்த பாடல் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிதானா? சரி வாங்க. உலகு கிளந்தன்ன உருகெழு வங்கம். என்ன அர்த்தம்? உலகு கிளந்தன்ன உருகெழு வங்கம். உருனா இதுல வந்து அழகுன்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? உருனா வந்து அழகு அப்படின்னா, வங்கம்னா என்ன அர்த்தம்? கப்பலை குறிக்குது. உலகு கிளந்தனா உலக பெரிய உலகத்துல பெரிய உலகத்துல பரந்த உலகம் தானே அந்த உலகம். அந்த உலகத்துல அழகான ஒரு கப்பல். ஓகே, உலகு கிளந்தன்ன உருகெழு வங்கம். ஆ ஓகே. அடுத்தது புலவு திரை பெருங்கடல் நீரிடை போழ. எங்க பாருங்க, புலவுனா இங்க வந்து என்ன குறிக்குதுன்னா புலவு கிடையாது. அந்த புலவம், அந்த புலால் நாற்றம். புலால்னா நாற்றம் சொல்லுவாங்க. புலால்னா நாற்றம். இந்த அர்த்தத்தை தான் அங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. புலால்னா நாற்றம் அப்படின்னா கடல்ல வந்து மீன் செத்து போய் அந்த நாற்றம் அடிக்கும்ல, அந்த அந்த நாற்றம் அடிக்கல, அதான் புலால் நான் நாற்றம் அடிக்கிற. திரைன்னா அலை அடிக்குது. கடல்ல எப்பதான் அலை அடிச்சுனே தான் இருக்கும். அந்த அலை பெருங்கடல் நீர் இடை இடையில போழன பிளக்க. அப்ப பெருங்கடல்ல அந்த தண்ணி வந்து நாத்தடிக்குது. அந்த நாத்தத்துல தண்ணி, அந்த பெருங்கடல்ல நாத்தடிக்கிற தண்ணி அலையும் அடிக்குது. அப்பப்ப அடிச்சுனே தான் இருக்கும். எப்பத்தெல்லாம் அலை அடிச்சுனே இருக்குது. அதுல பொழந்துன்னு போகுது. அந்த தண்ணியை பிளந்து கொண்டு போகுது. எந்த யார் போறது? கப்பல் போகுது. ஆமா, நீர் அந்த நீருக்கு இடையில கப்பல் எப்படி போகுது? பிளந்துன்னு போகுது. அதான் ஏ போழனா பிளக்க, இடையில இடையில போகுது, போழனா பிளக்கன்னு அர்த்தம். ஓகேவா? அர்த்தம் ஒவ்வொன்றும் பொருள் நல்லா முக்கியமா தெரிஞ்சுக்கணும். பாருங்க, புலவு திரை பெருங்கடல் நீரிடை போழ. போழன்றதுக்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டு போயின்னு இருப்பான் சிம்பிளா. நீங்க வந்து எல்லாம் படிச்சிருப்பீங்க, கடைசியா அதை போட்டுருவீங்க. இப்போ அப்படிதான் கொஸ்டின் கேட்கறாங்க. உள்ள இருந்தா நல்லா டீப்பா படிங்க. சரி, ஓகே. இரவும் எல்லையும் அசைவின்றி ஆகி. இங்க பாருங்க, இரவுனா இரவை குறிக்குது. எல்லுன்னா எல்லைன்னா எல்லை நினைச்சேன். இரவு நேரத்துல எல்லை வரையும் கிடக்குன்னு நினைச்சேன் அப்படின்னு. எல்லுன்னா பகலை குறிக்குது. எல்லைன்னா குறிக்குது, பகலை குறிக்குது. அப்ப இரவுலையும் பகல்லையும் என்ன பண்ண அசையாது. எப்படி அசையும்? கப்பல் அசைய அசையா போகும், அசையாது. அப்படியே அப்படியே நிலையா நிக்கிற மாதிரி இருக்கும், அப்படியே போயினே இருக்கும். அதான் அசைவின்றி ஆகி. அப்ப இரவும் பகலும் நிக்காம அசைவின்றி அது மாதிரி போயினே இருக்குது. அசையாம நிக்காம என்ன பண்ணுது? போயினே இருக்குது. விரை செலல் இயற்கை வங்குள். விரைந்து போகுது. செலல்னா வழி, ஒரு பொருளுக்கு செலவுனா வழின்னு அதான் விரை செலவு, விரைந்து செலவு வழி போகுது. இயற்கை வங்கூர் காற்று, வங்குன்னா காற்று குறிக்குதா? அதாவது காற்று திசையறிந்து தான் கப்பலை செலுத்துவாங்க. புரியுதா? காற்று எந்த திசையில இப்போ எந்த பக்கம் அந்த காற்று திசை அறி அடிக்கும் அப்படின்னு முன்னோர்கள் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த கப்பலை திசையா இருந்தால் கப்பலை ஓட்டுவாங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். அது அப்பதான் வேகமாகவும் போகும், எந்த தடுப்பும் இல்லாமல் போகும்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த விவரம் தெரியல. ஆனால் திசையா இருந்தால் ஓட்டணும் கப்பலை. அதான் அது வங்கூழ் ஆட்ட. கோடு உயர் திணிமணல், மணல் பரப்புல கோடு உயர்னா உயர்ந்த பகுதியில. இப்ப கடல்ல வந்து கப்பல் போகுது போகுதா போகுதா இப்ப கடலுக்கு ஓரமா கரை இருக்குதுல, கரையில மணல் இருக்குது, மணல் இருக்குது. மணல் பகுதியில உயர்ந்த பகுதியில என்ன பண்ணுவாங்க? அகந்தொகை நீக நீகான் நாவாய் ஓட்டுறவன் என்ன பண்ணுவான்னா, நீகான்னா இது நீகான், இது நீகானா கப்பலை ஓட்டுறவன் தான் நீகான்னு சொல்லுவாங்க. ஓகே, அவன் என்ன பண்ணுவான்னா மாட உள்ளேரி அப்படின்னா மாட உள்ளேரினா கலங்கரை விளக்கம். அப்ப பாருங்க, கோடு உயர் திணிமணல் அகந்துரை நீகான் மாட உள்ளேரி மருங்கு அறிந்து ஒய்ய. மருங்குனா பக்கம், அறிந்து ஒய்ய. அப்ப இப்ப கப்பலை ஓட்டவன் என்ன பண்ணுவான்? மணலுக்கு உயர்ந்த மணல் மேட்டு மேல என்ன இருக்கும்? மாட உள்ளேனா கலங்கரை விளக்கம். இது மாட உள்ளேனா புல்லுனது கலங்கரை விளக்கம். அந்த கலங்கரை விளக்கு எங்க இருக்குன்னு அதை பார்த்து அவன் கப்பலை செலுத்துவான். ஏன்னா அதுதான் வந்து அவன் டெஸ்டினேஷன் மேல அந்த எங்க கலங்கரை விளக்கு இருக்குதோ அங்கதான் அந்த கப்பலை கொஞ்சம் செலுத்தி போகணும். ஏன்னா அங்கதான் அவனுக்கு டெஸ்டினேஷன் அவனுக்கு அதான். அப்ப எங்க இருக்குன்னு அவன் பார்ப்பான். அதை பார்த்தா அந்த அது அதை அது பக்கத்துல போவான். ஏன்னா கலங்கரை விளக்கம் பக்கத்தான் துறைமுகம் இருக்குது. அப்ப அதை வச்சு அங்க போவாங்க. அதான் மருங்குனா பக்கம், அதை அறிஞ்சு போய் யார் ஓட்டுவா? நீகான். நீகானா யாரு? நாவாய்னா சாரி நாவாயை ஓட்டுருவான். கப்பலை ஓட்டுறோம்னா நீகான், நீகான்னு சொல்லுவாங்க. ஆஹ் நீகான் அப்படின்னா நான் கப்பலை ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அப்பங்க பாருங்க, உலகு கிறந்தன்னா ஒரு கீழ் வங்கம். கப்பல் என்ன பண்ண உலக ஒரு அழகான கப்பல் அப்படின்னு வச்சுக்கோங்க. அழகான கப்பல். ஓகேவா? புலவு திரு பெருங்கட கடல்ல இடையில பிளந்துங்கன்னு வேகமா போகுது. இரவும் எல் இரவும் பகலும் பார்க்காம என்ன பண்ணுங்க? இரவும் எல்லையும் அசைவின்றி அசைவினி அசையாம நிற்காம என்ன பண்ண போயினே இருக்குது கப்பல். மிரசெல்லல் இயற்கை வங்குள், இயற்கைனா வங்குள் காற்றுக்கு ஏற்ற மாதிரி விரைந்து போகுது. காற்றுக்கு ஏற்ற மாதிரி தான் விரைந்து போகுது. ம் கோடு உயர் திணிமணல் அகந்தொகை நீகான். கோடு மணல் மேட்டில் உயர்த்த உயரமான பகுதியில என்ன இருக்கும்? கலங்கரை விளக்கு இருக்கும். அந்த கலங்கரை விளக்கத்தை பார்த்து அது அருகில செலுத்தணும் கப்பலை. ஏன்னா அது அரு அது பக்கமாக தான் போகணும். யாரு நாவாய் பார்த்து அதை ஓட்டின்னு போவான் கப்பலை. ஏன்னா கலங்கரை விளக்கு எதுவும் பக்கத்தில் இருக்கான், துறைமுகத்து பக்கத்துல தான் இருக்கும் கலங்கரை விளக்கு. ஏன்னா அதான் அவனுக்கு அதை அதை வச்சு தான் அவன் கப்பலே ஓட்ட முடியும். எங்க இருக்குன்னு அப்புறம் தெரியாம போகணும். ஏன்னா நடுக்கடலில் இருக்கிறவனுக்கு எங்க கரை இருக்குது, எப்படி எங்க துறைமுகம்னு எப்படி தெரியும் அவனுக்கு? அந்த கலங்கரை விளக்கத்தை வச்சு தானே வருவான். அதை தான் சொல்றாங்க. மா மாட உள்ளேறி மருங்கு அறிந்து. மாட உள்ளேறினா கலங்கரை விளக்கத்தை குறிக்குதுங்க. ஓகேவா? இது யார் எழுதினாங்க கேட்டால் அந்த பாடல மருத இளநாகனார் எழுதுகிறார். மருதத்திணை பாடத்துல வல்லவர் இவர் மருத இளநாகனார். இந்த பாடல் தான் வந்து இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது பாடல். ஓகேவா? இந்த பாடல் தான் வேற பாட்டு சொல்லிட்டேன்னா அது தப்பு, அது கிடையாது. ஆனால் அது சொல்லிட்டு அங்கேயே இருந்தாலும் சொல்றேன். இந்த பாடல் வந்து இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடல் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது பாடல். இது தெரிஞ்சு வச்சுங்க, கொடுத்துக்கிறாங்கனால சொல்றேன் நான். ஓகேவா? மருத இளநாகனார் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் மட்டும் தெரிஞ்சுங்க, இளநாகனார் மட்டும் மட்டும் தெரிஞ்சுங்க. முப்பத்தைந்து வயது உடையவர் மருத இளநாகனார். ஓகே, மருதத்திணை பாடல வல்லனால இவர் மருத இளநாகனார் என்று அழைக்கப்படுறாங்க. முப்பத்தைந்து பாடல்களை பாடியவர் இவர். முப்பத்தி சாரி முப்பத்தைந்து வயதுன்ற முப்பத்தைந்து சாரி முப்பத்தைந்து பாடல் பாடுகிறார். அப்பா சாரிப்பா, முப்பத்தைந்து பாடலை பாடுகிறார். ம் முப்பத்தைந்து பாடலை பாடுகிறார். மருதத்திணை பாடல்கள் வல்லவர் இவர். இவர் வந்து கலித்தொகைகளை கலித்தொகை, அந்த கலித்தொகையில வர கலித்தொகையில குறிஞ்சி முல்லை மருதம்னு இருக்கும். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை இதெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு நபர் பாடிப்பாங்க. இதுல வந்து மருதத்திணை பாடல் பாடினவர் தான் இவர் மருத இளநாகனார். அந்த மருதத்திணை மட்டும் பாடினவர் இந்த மருத இளநாகனார். தான் இவர் வந்து மருத இளநாகனார் சொல்றாங்க அவர். ஓகேவா? முப்பத்தஞ்சு பாடலை பாடுகிறார் வந்துடும் அதில். ஓகேவா? வேற எதுவும் தெரிஞ்ச மற்ற எல்லாம் பொருள் இருக்குது, மற்றபடி இலக்கண குறிப்பு தான், வேற ஒன்றும் இதில் இருக்காது. புரியுதுங்களா? நமக்கு பொருள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பொருள் தெரிஞ்சுதுன்னா அர்த்தம் தெரிஞ்சுன்னா இந்த பாடல் எங்கேருந்து எல்லாமே நம்மளுக்கு எல்லா டீலுமே தெரிஞ்சிடும். ஒரு முறை பார்த்தா புரியுனா ரெண்டு முறை பாருங்க, ரெண்டு முறை பார்த்தா பிடிக்கலாம், மூணு முறை பாருங்க. பார்க்க பார்க்க உங்களுக்கே அது அர்த்தம் நல்லா புரிஞ்சிடும், உங்களுக்கே அது ஐடியா ஒரு கிடச்சிடும். ஓகேவா? வேறு என்ன விட்டுட்டு நான் பார்க்குறேன். சரி, ஓகே, அவ்வளோதான். Okay okay, thank you. Next கிளாஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.